விடியா திமுக ஆட்சியில் இவர்களுக்கு விடியல் பிறக்குமா? கோவை மதுக்கரை மார்க்கெட் முனியப்பன் கோயில் வீதியில் வசித்து வருபவர் மாரியம்மாள். இவர் கண் பார்வை தெரியாதவர். கணவனை இழந்து வசித்து வருகிறார். இவருக்கு பனிரெண்டு வயதில் ஒரு மகன் உள்ளார். அவர் அரசு பள்ளியில் ஏழாம் வகுப்பு படித்து வருகிறார். இந்நிலையில் கோவை மேற்கு தொடர்ச்சி மலையோரத்தில் பெய்து வரும் பருவமழையால் இவரது வீடு கடந்த ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி இடிந்து விழுந்தது. இந்நிலையில் இது குறித்து மாரியம்மாள் தனது குடும்பத்துடன் கோவை மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்துள்ளார். இரண்டு மாதங்களாகியும் அரசு அதிகாரிகள் மற்றும் அரசியல் கட்சியினர் யாரும் கண்டுகொள்ளாமல் உள்ளனர். இந்நிலையில் அருகிலுள்ள வாடகை வீட்டில் அவர்கள் வசித்து வருகின்றனர். மேலும் கண் தெரியாத மாரியம்மாள் தனது மகனை படிக்க வைத்து வருகிறார். எனவே மிகவும் சிரமத்தில் உள்ளதாகவும் தனக்கு யாராவது உதவ முன்வர வேண்டும் எனவும் மாரியம்மாள் உதவிகரம் நீட்டியுள்ளார்.
என் பேர் மாரியம்மாள். நான் கோயம்புத்தூர் மாவட்டம் மதுக்கரை மார்க்கெட் முனியப்பன் கோவில் வீதியில் வசிக்கிறேன். எனக்கு ஒரு அம்மா அப்பா இருக்காங்க. அவங்க வயதானவங்க. எனக்கு ஒரு பையன் இருக்கான். எங்கள் வீட்டில் நாங்கள் நாலு பேர். இந்த மாதிரி மழை வந்து கடந்த ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி இடிஞ்சு கடந்த ரெண்டு மாதமாச்சு. அதிகாரிகள்கிட்ட போய் மனு கொடுத்த கலெக்டர்கிட்ட, தாசில்தார்கிட்ட, எல்லார்கிட்டையும் போய் பார்த்து அவங்க வந்து நகராட்சின்றனால இந்த மதுக்கரை ஏரியாவுக்கு எந்த ஸ்கீமுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் இப்போ வாடகைக்கு வா வாடகை கொடுத்து வீட்டில் இருக்கோம். இப்போ வாடகையே கொடுக்க முடியாமல் ரொம்ப மன உளைச்சலாகி ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்குறோம். இந்த வீடியோ பார்க்குறவங்க எங்களுக்கு உதவி செய்யும்படி தாழ்மையோடு கேட்டுக்கிறேன்.